Mahabharatam Drona Parvam. Upaparva ஐந்து. கடோத்கஜ வத பருவம். நள்ளிரவுப் போரும் Bhima இன் மகனின் மாபெரும் தியாகமும். ஜயத்ரதனின் மரணத்திற்குப் பிறகு Kauravas மிகுந்த ஆத்திரமடைந்தனர். போர் அன்று முதல் முறை நள்ளிரவிலும் தொடர்ந்தது. இரு படைகளும் தீபந்தங்களை ஏந்தி போரிட்டனர். அந்த இருளில் அரக்கர்கள் மிகுந்த வலிமை பெறுவார்கள் என்பதால் Bhima இன் மகன் கடோத்கஜன் போர்க்களத்திற்கு வந்தான். கடோத்கஜன் தனது மாயச் செயல்களால் கௌரவப் படையை ஒரு பெரிய அழிவுக்கு உள்ளாக்கினான். அவன் மழை பெய்யச் செய்தான், ஆகாயத்திலிருந்து கற்களை வீசினான், பல அரக்கப் படைகளை வரவழைத்தான். துரியோதனன் அஞ்சி நடுங்கி கர்ணனிடம் முறையிட்டான், கர்ணா! எப்படியாவது இந்த அரக்கனை அழி. இல்லையெனில் இன்று இரவோடு நமது படை முழுவதும் அழிந்துவிடும் என்றான். கர்ணனிடம் Arjuna ஐத் தீர்ப்பதற்காக இந்திரன் கொடுத்த சக்தி அஸ்திரம் இருந்தது. அவன் அதை ரகசியமாக வைத்திருந்தான். ஆனால் வேறு வழியின்றி கர்ணன் அந்த தெய்வீக அஸ்திரத்தை கடோத்கஜன் மீது ஏவினான். கடோத்கஜன் தனது மாபெரும் உடலோடு கீழே விழுந்தான். அவன் விழும்போது கூட கௌரவப் படையின் ஒரு அட்சௌகினி படையை நசுக்கி அழித்துவிட்டு உயிர் நீத்தான். கடோத்கஜன் இறந்ததைக் கண்டு Pandavas அழுது கொண்டிருந்தபோது Krishna மட்டும் மகிழ்ச்சியில் நடனமாடினார். Krishna! எமது மகன் இறந்துவிட்டான், நீர் ஏன் சிரிக்கிறாய்? என்று Bhima கேட்டார். Krishna சொன்னார், Bhima! கர்ணனின் கைவசம் இருந்த Arjuna ஐ அழிப்பதற்கான அந்த சக்தி ஆயுதம் இப்போது தீர்ந்துவிட்டது. Arjuna இன் உயிருக்கு இருந்த ஒரு மாபெரும் கண்டம் இன்று கடோத்கஜனின் தியாகத்தால் விலகியது. உனது மகன் Arjuna ஐக் காப்பாற்றிவிட்டான் என்றார். Pandavas கடோத்கஜனின் தியாகத்தை போற்றினர். போர் பதினைந்தாம் நாளை நெருங்கியது. அடுத்த உபபருவத்தில் துரோணவத பருவம் மற்றும் அஸ்வத்தாமன் யானையின் கதை பற்றி விரிவாக காண்போம்.